வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் ஊர் நாச்சியார் கோவில். நாச்சியார் கோவில் சொன்னாலே நமக்கெல்லாம் ஞாபகம் வருது குத்து விளக்கு தான். ஆனால் அதோட ஃபேமஸான ஒன்று இருக்குது. அதான் எங்கள் ஊர் திருவிழா. அருள்மிகு ஆகாச மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு இன்றைக்கி சாயந்தரம் 6 மணிக்கு எங்கள் ஊரில் காப்பு கட்ட போகிறாங்க.
முரண்டு புடிக்காத முண்டக கண்ணி அம்மா, முறைச்சி பார்க்காத, கண்ண கண்ண உருட்டாத கருமாரி அம்மா, கத்தியணி காட்டாத காளி தேவி அம்மா.
காப்பு கட்டி முடிஞ்சதும் இந்த ஊரில் உள்ளவங்க யாரும் வெளியூரில் போய் தங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி போய் தங்குனா நைட்டு 10 மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு எங்கள் ஊரில் ஒரு ஐதீகம்.
எனக்கு துணையாக மீனும் தான் இருக்கும் நதி அல்லவா?
வண்ண விழியழகி வாச குழலழகி.
இந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பு வரலாறு உண்டு. அது என்னன்னு சொல்கிறேன். உங்களுக்காக தாறுமாறாக வீடியோ போடுற என்ன ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஆகாச மாரியம்மனுக்கு திருவுருவம் கிடையாது. அகல் விளக்கை அம்மனாக பாவித்து பக்தர்கள் வழிபட்டு வருகிறார்கள். பக்தன் மீது கொண்ட பாசத்தால் சமயபுரம் மாரியம்மன் நாச்சியார் கோயிலுக்கு வந்ததாக வரலாறு உண்டு.